கோபி ஈஸ்வரியை இனியா, செழியன், எழில் எல்லாம் மதிக்காததுனால கோபியும் ஈஸ்வரியும் ஆசிரமத்துக்கு போயிட்டாங்க. கோபி எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இனியா போலீஸை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததால் கோபி மனம் உடஞ்சிட்டாரு. கோபி ஈஸ்வரிகிட்ட, அம்மா இந்த வீட்டில் எனக்கு மரியாதையே இல்லைம்மா, நான் இனியாவுக்கு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஆனால் இனியா என்னை இவ்வளோ தப்பாக நினச்சிட்டாம்மா. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்ததால் எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு. நான் வீட்டை விட்டு கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்ல, bakiyalakshmi, ஏங்க நீங்கள் இனியாவை கேட்டு தாங்க எல்லாம் முடிவு எடுக்கணும், அதை விட்டுட்டு நீங்களாக ஒரு முடிவு எடுக்கிறீங்க. அப்படி தான் செழியன் எழில் எல்லாம் அவங்கவுங்க வீட்டில் சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இப்போ என்னையும் சிரமப்படுத்தி அவங்களையும் சிரமப்படுத்தி இருக்கிறீங்க இல்லையா? நான் ஏற்கனவே சொன்னேன் இதெல்லாம் பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு. ஆனால் என் பேச்சை நீங்கள் எங்கே தாங்க கேட்குறீங்க? நீங்கள் பாட்டுக்கு உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடு ஆடுன்னு ஆடுறீங்க. அதனால தான் இவ்வளவு பிரச்சனை. இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம் நீங்களும் உங்கள் அம்மா தாங்க. இந்த பிரச்சனையை ஏன் இனியா மேலே திருப்பி விடுறீங்க அப்படின்ன உடனே ஈஸ்வரி கோவப்பட்டுட்டு, ஏண்டி என் பையனே இவ்வளோ கேவலமாக பேசுகிறியா? அவன் இல்லைன்னா இந்த குடும்பம் இல்லடி. அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தை பாதுகாத்துட்டு வந்தான். இனியா மேலே இருக்கிற பாசத்தில் ஒரு செயல் பண்ணினதுக்கு அவனை தண்டிக்கிறீங்களா? என் பையன் இன்னைக்கு வீட்டை விட்டு கிளம்பி ஆசிரமம் போகிறேன்னு சொல்கிறான், நானும் அவனோடையே போகிறேன் அப்படின்னு பொட்டி பொடிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு ஆசிரமத்துக்கு கிளம்பிடுறாங்க. ஆசிரமத்துக்கு போன கோபியும் ஈஸ்வரியும் அங்கே நிம்மதியாகவே இருக்கலை. ஏன்னா வீட்டோட ஞாபகம் அடிக்கடி வந்து போகுது. நம்ம ஒரு வேளை தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நினச்சிட்ருக்கிற சமயத்தில் ஆசிரமத்தோட குரு வந்து, மகனே எதற்காக நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்க, சாமி என் வீட்டில் என் பேச்சை யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க சாமி. அது மட்டும் இல்லாமல் என் பொண்ணே என்னை அசிங்கப்படுத்திருச்சு. அதனால தான் நானும் அம்மாவும் வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டோம். இங்கேயாவது வந்தால் நிம்மதியாக இருக்குன்னு நினச்சோம், ஆனால் இங்கேயும் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு குரு சொல்கிறாரு, தம்பி நிம்மதிங்கிறது சுற்றுப்புற சூழ்நிலையில் இல்லை, உன் மனசில் தான் இருக்குது. நீ மற்றவங்களோட ஒத்து வாழ்ந்தினா மட்டும்தான் மனசில் நிம்மதி இருக்கும். இங்கே நிறைய பேர் நிம்மதியாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்களோட மனசு மட்டும் இல்லை, மற்றவங்களையும் சார்ந்து அவங்களுக்காக விட்டு கொடுக்குறாங்க. அதனால தான் நிம்மதியாக இருக்கிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இங்கே நிம்மதியாக இருக்க முடியும். உங்களுக்கு ஒரு மாதம் பயிற்சி தர மற்ற சன்னியாசியோடு சேர்ந்து நீங்களும் அனுசரித்து வாழ பழகுங்க. நான் பெரியவன் பணக்காரன் அப்படிங்கிற அகந்தையை விட்டுடுங்க. அப்போ தான் இங்கே மட்டும் இல்லை தம்பி, நீங்கள் வாழ்க்கையில் எங்கே போனாலும் நிம்மதியாக இருக்க முடியும். உங்கள் அம்மா அப்பப்போ கோவப்படுறாங்க, அதையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆசிரமத்தை விட்டு வெளியில் போகும்போது ஒரு நல்ல மனசோடவும் தூய எண்ணத்தோடவும் மற்றவர்களோட சந்தோஷமாக பழகிற எண்ணத்தோடு தான் நீங்கள் போவீங்க. அதற்கான பயிற்சியையும் உங்களுக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன். ஆசிரமத்தோட விதிகளுக்கு கட்டுப்பட்டு இங்கேயே இருங்க, நீங்கள் நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு குரு கிளம்பி போயிடுறாரு. அப்போ தான் கோபிக்கு புரியுது, நம்மளோட முடிவு மட்டுமே இந்த வாழ்க்கையை தீர்மானிக்காது, மற்றவர்களோட முடிவு நம்ம மதிப்பு கொடுக்கணும். அப்படி நம்ம ஆகாசையும் செல்வியையும் கேவலமாக நினச்சதுனால நம்ம குடும்பமே நம்மளை இன்றைக்கி எதிர்க்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எவ்வளவு தான் அவங்களுக்கு நல்லது பண்ணினாலும் மற்றவர்களை நம்ம வெறுத்தோம்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களே நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதனால் நாம் மற்றவர்கள் மீது அன்பு கொண்டு நேசித்தோம்னா நம்மளையும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு கோபிக்கும் ஈஸ்வரிக்கும் அப்போ தான் புரியுது. சரி, நம்ம ஒரு மாதம் இங்கேயே தங்கி இருப்போம் அப்படின்னு ஆசிரமத்திலேயே தொடர்ந்து தங்குறாங்க. bakiyalakshmi எழில்கிட்ட அப்பாவோட மனசு மாறுற வரைக்கும் அவங்களும் ஆசிரமத்திலேயே இருக்கட்டும், இங்கே வந்து மீண்டும் மீண்டும் பிரச்சனை பண்ணுவார், நல்லா திருந்தி வந்து நல்ல மனுஷனாக இருந்தால் இங்கே வந்து வாழட்டும், இல்லைன்னே ஆசிரமத்திலேயே இருக்கட்டும் அப்படின்னு bakiyalakshmi எழில்கிட்ட சொல்ல, எழிலும் அம்மா சரியாக சொன்னீங்கம்மா, பாட்டியும் அப்பாவும் மனசு மாற அது சரியான இடம்தான் அப்படின்னு சொல்கிறான் எழில்.